அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் அனைவரும் நலமுடன் உள்ளோம். மீண்டும் ஒரு நல்ல பயன் தரக்கூடிய ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு என்ன பேச போகிறோம் அப்படின்னா, டாபிக் என்ன அப்படின்னா, நிறுத்தாதீங்க போய்கிட்டே இருங்க. என்ன நிறுத்தாதீங்க போய்கிட்டே இருங்கன்னா, நம்ம என்ன ஏதாவது டிரைவிங்கில் இருக்கிறோமா, கார் இல்லை பைக் ஏதாவது ஓட்டுறோமா, எதுக்காக அப்படி சொல்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? Don't stop, keep going. அதாவது நிறுத்தாதீங்க, போய்கிட்டே இருங்க. லைஃப்பில் ஏதாவது ஒரு உங்களுக்கென்று ஒரு இலக்கை வைத்து அதை நோக்கி நீங்கள் பயணம் பட்டுக்கிட்டே இருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த காரியத்தை நீங்கள் ஆசைப்பட்ட உங்களுக்கு பயன் அளிக்கக்கூடிய ஏதோ ஒரு காரியத்தை நோக்கியதாக உங்கள் வாழ்க்கை பயணம் இருக்கும். ஸோ அப்போ அந்த பயணத்தை மேற்கொண்டுக்கிட்டே வரும்போது ஏதோ ஒரு கட்டத்தில் அலுத்து போய் நீங்கள் வேண்டாம், இந்த முயற்சியை வந்து நம்ம இதோட விட்டுடலாம் அப்படிங்கிற நினைப்பீங்க. அது ஒரு சுச்சுவேஷன் வரும், பல பேருக்கு வரும், எல்லாருக்குமே வரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஒரு சுச்சுவேஷனில் யாராவது இருந்தீங்க அப்படின்னா தயவுசெய்து இந்த பதிவு உங்களுக்கானது தான், கேளுங்க. இது எல்லாருக்குமே கண்டிப்பாக பயன் தரும் அப்படின்னு நான் நம்பிக்கிறேன், நம்பிக்கையோடு இருக்கிறேன். ஒரு முயற்சி நாம் எடுக்கிறோம், அதாவது ஒரு விஷயத்தை சாதிப்பதற்காக நாம் முடிவெடுக்கிறோம். அது நம்மளுக்கு தேவையானதாக இருக்குது, அது நம்மளுக்கு அவசியமானதாக இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது என்ன செய்கிறோம், அந்த களத்தில் நம்ம இறங்குறோம், அந்த விஷயத்தை சாதிப்பதற்காக நம்ம இறங்குறோம், முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம். தொடர்ந்து வரும்போது ஒரு கட்டத்தில் வேண்டாம் அப்படின்னு தோணுது இல்லையா? ஸோ அந்த மாதிரி தயவு செஞ்சு எந்த விஷயத்தையும் விடாதீங்க. அப்படி ஏன் விடணும்? விடக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சுன்னா அதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு நாம் பார்க்கணும், நாம் முதல்ல எதற்காக அந்த விஷயத்தை ஆரம்பித்தோம் என்று. அதுக்கு ஏதோ ஒரு தேவை இருந்திருக்கிறது இல்லையா? ஏதோ ஒரு தேவை இருந்திருக்கிறது நம்ம வாழ்க்கையில் அந்த விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு. அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அதை முதல்ல நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம நிறுத்தினா நம்ம எல்லாமே வீணாக வெட்டியாக செஞ்சதாக ஆயிடும் இல்லையா? இன்னொன்று, இவ்வளோ நாள் நம்ம முயற்சி எடுத்துக்கிட்டே வந்திருக்கும் போது அந்த காரியத்துக்காக நம்ம நிறைய செலவு பண்ணியிருப்போம். செலவு அப்படின்னு வரும்போது செலவு காசு பணம் அது கூட பிரச்சனை இல்லை. அதை விட நம்ம நிறைய என்ன செலவு பண்ணியிருப்போம் அப்படின்னா நம்மளோட எனர்ஜியை, நம்மளோட சக்தியை வந்து அந்த விஷயத்துக்காக நிறைய உழைய போட்டிருப்போம், செலவு பண்ணியிருப்போம், நம்ம நிறைய உழைப்பை போட்டிருப்போம். அது வந்து என்றைக்குமே வந்து வீணாக கூடாது. லைஃப்பில் எந்த விஷயமும் வீணாக கூடாது. முக்கியமாக நம்மளுக்கு இருக்கக்கூடிய அந்த எனர்ஜி இருக்குது பாருங்கள், அதை எந்த காலத்துலேயும் வேஸ்ட்டாக நம்ம பயன்படுத்தவே கூடாது. அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா எதற்காக நிறுத்த வேண்டும்? நிறுத்துறதுனால எந்த மாதிரி இவ்வளோ நாள் பட்ட பாடெல்லாம் வேஸ்ட்டாக போகுது. சரி, ஒரு காரியத்தை நம்ம எதுக்காக நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், செய்கிறதுக்கு முடிவெடுக்கிறோம், அதை நோக்கியதை நம்ம பயணத்தை ஏன் வச்சுக்கிறோம் அப்படின்னா, ஒன்று, அது நம்மளோட முன்னேற்றத்துக்கானதாக இருக்கும். இல்லை நம்மளோட வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்வதற்கான முயற்சியாக இருக்கும். இல்லை அப்படின்னா அது ரொம்ப நம்ம ஆசைப்படக்கூடிய விஷயமா இருக்கும். அது கிடைச்சா நம்ம ரொம்ப சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு சொல்லி நம்மளோட ஆசைக்காக எதையாவது நம்ம முயற்சி பண்ணிட்டு இருப்போம். இன்னொன்று வந்து நம்மளோட வாழ்க்கையை நம்மளோட விருப்பப்படி அமைத்து கொள்வதற்கான முயற்சியாக இருக்கலாம். இல்லைண்டா ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு சாதனையாளராகவோ இல்லை மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றியாளராகவோ வரணுங்கிற ஒரு கனவு இருக்கலாம். அதற்காக நம்ம போராடிக்கிட்டு இருப்போம். அல்லது நம்மளோட மன நிம்மதிக்காக இந்த காரியம் நம்மளுக்கு நடந்தாக வேண்டும் என்று நம்மளோட மன நிம்மதி கிடைப்பதற்காக ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி நம்ம போய்கிட்டே இருப்போம். அப்படி துவங்கிய முயற்சி இது எல்லாமே நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்குது இல்லையா? ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ரீசன், அதுதான் வந்து வேறுபடுதே வல்சி. நம்ம ஒன்றை நாடி போகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு விருப்பம் இல்லாததை, நம்மளுக்கு கஷ்டம் தரக்கூடிய விஷயத்தை நம்ம நாடி போக மாட்டோம். நம்மளுக்கு பயனளிக்கக்கூடிய நிம்மதி சந்தோஷம் கொடுக்கக்கூடியதான் விஷயத்தை நோக்கி தான் நம்மளோட பயணம் என்றைக்குமே இருக்கும். அப்படிதான் எல்லா மனுஷங்களும் இருக்கும். அப்படி மனுஷங்க அத்தனை பேருக்கும் இது காமன் தான். ஸோ அப்படி இருக்கும்போது அப்படி துவங்கிய விஷயத்தை எதற்காக கைவிடணும் பாதியில்? தயவு செஞ்சு கைவிடாதீங்க. யாராவது ஏதாவது ஒரு முயற்சியை பாதியில் கைவிடுறதா இருந்தா அப்படின்னா தயவு செஞ்சு அதை வந்து மேற்கொண்டு தொடருங்கள். ஒரு பாசிட்டிவான ஒரு எண்ணத்தோட, இவ்வளோ நாள் நான் போராடிட்டேன், கண்டிப்பாக எனக்கு அந்த விஷயம் கிடைக்கும் அப்படின்னு. அதாவது நம்ம ஒரு விஷயத்தை அடைய நினைக்கும் பொழுது அதற்காக முயற்சியை நம்ம தொடங்கி விட்ட போது அதை தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது நம்ம மைண்டில் ஒரு விஷயத்தை ஆழமாக பதிச்சுக்கணும். அது என்ன அப்படின்னா, நீங்கள் ஆசைப்படக்கூடிய அந்த விஷயம் உங்களுக்காகவும் காத்து கொண்டு இருக்கிறது. நீ ஒரு விஷயத்துல வெற்றி அடைய நினைக்கிற அப்படின்னா உனக்கான வெற்றியும் உன்னை எதிர்பார்த்து உட்கார்ந்துகிட்டு இருக்குது. நீ எப்போ வருவாண்டு நீ செய்ய வேண்டியது எல்லாம் முயற்சிகள் தான். அந்த நேரம் வந்ததோட அந்த வெற்றி கனி கையில் கிடைக்கும். அந்த பாதியிலேயே விடக்கூடியது வந்து நம்ம மேலேயே நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறத நம்மளுக்கு காட்டும். இப்போ நெக்ஸ்ட், எந்த ஒரு விஷயத்த சாதிக்கணும் அப்படின்னாலும் அது ஈஸியாக கிடைக்காது. ஒரு விஷயத்துல போராட்டங்கள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொன்னா அது அந்த அளவுக்கு ஒரு வேல்யூபிளான ஒரு விஷயம், அதை சாதிக்க நினைக்கிறீங்க, அதுதான் அர்த்தம். அப்போ அந்த விஷயத்தின் தன்மை எந்த அளவுக்கு சிறப்புக்குரியதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஏற்படக்கூடிய போராட்டங்களும் கஷ்டங்களும் இருக்கும், இடையூறுகள் இருக்கும். பெரிய அளவுல சாதிக்க நினைச்சா அதை சாதிப்பதற்கு சாதிப்பதற்குள்ளார பெரிய அளவுல நீங்க கஷ்டங்களையும் சோதனைகளையும் இழப்புகளையும் ஃபேஸ் பண்ண வேண்டியது வரும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் வரும், கஷ்டங்கள். அப்போ விஷயம் பெருசா இருக்குது அப்படின்னா அதற்கேற்ற கஷ்டங்களை கடந்து போகும்போது தான் அப்போ அந்த விஷயம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ அதனோட மதிப்பு எந்த அளவுக்கு, இவ்வளோ கஷ்டப்பட்டு நமக்கு இந்த விஷயம் கிடைத்தது அப்படின்னு நம்ம உணர்ந்து கொள்வோம். யாருக்குமே எதுவுமே ஈஸியாலாம் இருக்காது.
இன்னைக்கு யாரோ ஒரு மனுஷனை பார்க்குறோம், ஒரு மிகப்பெரிய நிலைமையில அந்த மனுஷன் இருக்கான். அந்த மனுஷன் அந்த ஒரு மிகப்பெரிய நிலைமைக்கு இன்றைக்கு வாழ்க்கையில வந்திருக்கிறான் அப்படின்னாக்கா அவன் அந்த விஷயத்த என்றைக்கோ தொடங்கி இருப்பான். அதை நம்ம கரெக்டாக தெரிஞ்சிருந்திருக்க மாட்டோம். அவனுடைய போராட்டங்கள் பல வருஷங்களை கடந்து வந்திருக்கலாம். ஒரு பெரும் மிக பெரும் நிலைமைக்கு ஒருத்தவங்க வந்திருக்காங்கன்னா அவங்களோட இப்போ போராட்டம் வந்து பல வருட ஒரு முப்பது நாற்பது வருஷம் கூட இருக்கலாம் தாராளமாக. ஒரு சில பேருக்கு பத்து வருஷ போராட்டமாக இருக்கலாம். அதாவது ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக மாறும். ஸோ அப்போ இன்னைக்கு ஒரு பெரிய நிலைமையில் ஒருத்தவன் இருக்கான் அப்படின்னா அவனை நோக்கி மக்கள் எல்லாம் ஓடுறாங்க, அவன்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்குறாங்க, அவங்க பக்கத்தில் இருந்து செல்ஃபி எடுத்துக்க அவ்வளோ ஆசை. ஆட்டோகிராஃப் எடுத்துக்கிட்டாலோ செல்ஃபி வாங்கிட்டாலோ போயிட்டு எல்லாத்துலேயும் போயிட்டு இங்கே பார் இந்த பர்சனாலிட்டிகிட்ட நான் வந்து சைன் வாங்கிட்டேன், சைன் இல்லை சாரி கையெழுத்து வாங்கிட்டேன், ஆட்டோகிராஃப் வாங்கிட்டேன், நான் வந்து பாரு ஃபர்ஸ்ட் ஃபோட்டோ பாரு, நான் பக்கத்தில் இருந்து ஃபோட்டோ எடுத்துட்டேன், இந்த மாதிரி பேசுகிறது எத்தனை பேர். அப்போது அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆளாக ஒருத்தர் வளர்ந்துருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக அவர் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை கடந்து வந்திருப்பார். அது வெளியில தெரியாது, அது உள்ளார இருக்கும். அவங்க எதையெல்லாம் வாழ்க்கையில தெரியப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதை மட்டும்தான் மக்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. அவங்க கடந்து வந்த பாதை ரொம்ப கடினமானதாக இருக்கும். நிறைய வலிகளை சுமந்து வந்திருப்பாங்க, நிறைய ஏமாற்றங்களை கடந்து வந்திருப்பாங்க, எவ்வளவோ கஷ்டம் தரக்கூடிய விஷயங்களை போராடி தான் இன்றைக்கு ஒரு பெரிய நிலைமைக்கு வந்திருப்பாங்க. ஒண்ணு வானா பெரிய மனிதர்கள் இன்றைக்கு சாதனையாளராக இருக்கக்கூடிய நிறைய பேரோட சரித்திரங்களை படிக்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தா படிச்சு பாருங்க. அதுல நிறைய விஷயம், எந்த எவ்வளோ விஷயங்கள்ல தோல்வி கண்டாங்க, எவ்வளோ கஷ்டங்களை கண்டாங்க, அவங்களுடைய ஆரம்ப காலம் இந்த பெரிய ஆளா இன்னைக்கு வந்திருக்காங்கன்னா அதுக்கு முந்தைய காலம் அவங்களுக்கு எப்படிப்பட்டதாக இருந்தது, எவ்வளவு சேலஞ்சஸ் அவங்க ஃபேஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத நீங்க தெரிந்து கொள்ளலாம். யாருக்குமே எதுவுமே ஈஸியாக கிடைக்காது அப்படிங்கும்போது அது எவ்வளவு நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும், நமக்கும் எதுவுமே ஈஸியாக கிடைக்காது. ஸோ ஒரு விஷயத்தை அடைய நினச்சி துவங்கிட்டீங்க அப்படின்னா தயவு செஞ்சு பாதியில நிறுத்த வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டுட்டீங்க, அதற்கான முயற்சியில் இறங்கிட்டீங்க அப்படிங்கும்போது நம்மளுக்கான அந்த விஷயமும் நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு. பாதியிலேயே ஏன் விடணும்? இதை தான் நம்ம திரும்ப திரும்ப நமக்கு ஞாபகப்படுத்தி கொள்ளணும். இப்போ ஒரு விஷயத்தை ஒருவன் சாதிக்கிறான் இல்லையா, அந்த விஷயத்தை சாதிப்பதற்காக அவன் முயற்சியில் ஈடுபட்டுட்டு இருக்கும்போது பல காலம் அவனுக்கு நிறைய தோல்விகளை கண்டிருப்பான், நிறைய அவனுக்கு இடைஞ்சல்கள் வந்திருக்கும், நிறைய எதிர்ப்புகள் வந்திருக்கும், நிறைய இழந்திருப்பான், இன்னும் நிறையா சில பேருக்கு நிறைய அவமானங்கள் வந்திருக்கும், எவ்வளவோ கஷ்டம், என்ன இழப்புகள் வந்திருக்கும், நிறைய கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஸோ அந்த பீரியட் இருக்குது இல்லையா, இந்த மாதிரியான கஷ்டங்கள் நிறைந்து இருக்கக்கூடிய பீரியடு தான் என்ன அப்படின்னா அந்த காலகட்டம் தான் அந்த மனிதனை அந்த வெற்றிக்கு தயார்படுத்தக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தை யாருமே மிஸ் பண்ண முடியாது. வெற்றிக்கு தயாரானதுக்கு அப்புறம் தான் அந்த வெற்றி.
அந்த வெற்றியை நமக்கு கையாள தெரியணும் இல்லையா? அதை வெற்றி பெற்றுட்டு அதை ஈஸியாக விட்டுறக்கூடாது இல்லையா? ஸோ அப்போ நம்மளுக்கு அதோட இம்பார்ட்டன்ஸ் தெரியணும் அப்படின்னாக்கா அதற்கு முன்னாடி இது எவ்வளோ கஷ்டப்பட்டு கிடைத்தது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அதுக்காக நம்மளுக்கு நிறைய வரும், போராட்டங்கள் வரும். சாரி, கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால இருமல். முயற்சி அப்படின்னு வரும்போது ஆணித்தனமாக ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. முயற்சி அப்படின்னா அது ஒரு சிங்குலர், ஒரு தடவை முயற்சி பண்ணுறது. நிறைய முயற்சிகள் இருக்க வேண்டும். நீங்கள் நினைப்பதை சாதிப்பதற்கு நிறைய முயற்சிகள் எடுக்க வேண்டும். அது வந்து ஒரு தொடர் முயற்சியாக இருக்கணும். எப்போதுமே முயற்சின்னு சொல்லாமல் அதை ஒரு தொடர் முயற்சி அப்படின்னு சொல்லிக்கொள்ள பழகுங்கள். அப்போ நம்ம மனசுக்கே தெரியும், தொடர்ந்து முயற்சி பண்ணாதான் நம்மளால சாதிக்க முடியும் அப்படின்னு. இப்போ இந்த ஒலிம்பிக்ஸ் போட்டிகள்ல எல்லாம் வந்து கலந்துக்கிறாங்க இல்லையா? எவ்வளோ பேர் கலந்துக்கிறாங்க, வெற்றியாளர் ஆகுறாங்க. மெடல்களை வச்சுட்டு அவங்க ஃபோட்டோ எடுக்கும்போது பார்த்தா அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும். நிறைய பேர் அழுவாங்க. அப்போது அவங்க அந்த அளவுக்கு அவங்க திறமையை வளர்த்து கொள்வதற்கும் அந்த உடம்பை வந்து அந்த ஜிம்னாக்ஸ் ஜிம்னாஸ்டிக்ஸ் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களோட கொஞ்சம் அவங்க பண்ணுறத ஊர்ந்து நல்லா கூர்ந்து கவனிங்க. எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அந்த உடம்பை வந்து அப்படியே வில்லா வளைக்கிறாங்க அப்படின்னு. இதெல்லாம் எல்லா மனிதராலையும்லாம் பண்ண முடியாது. ஒவ்வொருத்தவங்க நம்ம நம்ம நமக்கான பாதையை தேர்ந்தெடுக்கிறோம், அந்த பாதையில வெற்றி பெற நினைக்கிறோம். அப்போ ஒத்த ஒத்தவங்களுக்கும் முயற்சிகள் வேறுபடும், அதற்கு ஏற்ற மாதிரி சிரமங்கள் வரும். ஸோ அப்போ அவ்வளவு வளைந்து கொடுத்து அந்த அளவுக்கு உடம்பை ப்ராக்டிஸ் பண்ணி கடைசியில் அந்த களத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பை பெறுறாங்க. அங்கே வந்து தன்னுடைய முழு சிரத்தையும் பயன்படுத்தி அங்கே ஒரு மெடலிஸ்டாக ஆகுறாங்க. அதே மாதிரி படிக்கக்கூடிய ஒரு மாணவனாக இருக்கட்டும், சாதாரணமாக யாருக்குமே வந்து அந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ் அப்படிங்கிறது கிடைக்காது. அந்த ஒரு ஃபர்ஸ்ட் பிளேஸில் ஒரு மாணவனுக்கோ மாணவிக்கோ கிடைக்கிது என்றால் அந்த அளவுக்கு அந்த குழந்தைகள் வந்து அவ்வளோ நேரத்தை செலவிட்டிருப்பாங்க, அவ்வளோ எனர்ஜி செலவிட்டிருப்பாங்க, அவ்வளோ விஷயங்களை கஷ்டப்பட்டு புரிஞ்சிருப்பாங்க, திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ முயற்சி இல்லாமல், அதுவும் தொடர் முயற்சிகள் இல்லாமல் எதுவுமே லைஃப்பில் சாத்தியம் கிடைக்காது. சாத்தியமே இல்லை, கிடைக்காது. சில பேருக்கு பை லக்கா கோடியில் ஒன்றுன்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு மிகப்பெரிய ஆளாக ஒரு ஒரு சான்ஸில் ஆகியிருப்பாங்க, எந்த முயற்சியும் எடுக்காமல். அதை நம்ம எக்ஸாம்பிளாக எடுத்துக்கவே முடியாது. காமன் எல்லாத்துக்கும் பொது என்ன அப்படின்னா, எதை ஒன்றை சாதிக்க நினைத்தீர்கள் என்றால் அது வெறும் முயற்சியாக இருக்கக்கூடாது, தொடர் முயற்சிகளாக இருக்கணும். அப்போ கண்டிப்பாக அந்த வெற்றி கிடைக்கும். அதுவும் பாதியில் தயவு செஞ்சு எதையும் விட நினைக்காம முதல்ல கொஞ்சம் வேகமாக போனீங்களா, முடியலைன்னா கொஞ்சம் ஸ்லோவாக ட்ராவல் பண்ணுங்க, அவ்வளவுதான். மற்றபடி முயற்சியை விட்டுறாதீங்க பாதியிலேயே. இவ்வளவு நாள் பட்ட சதுர பிரயாசை, நம்ம செலவு பண்ண எனர்ஜி, பட்ட கஷ்டம் எல்லாமே வீணாக போயிடும். ஸோ ஒன்றைக்கு உங்கள் மனசு தேடுது, அடைய நினைக்குது அப்படின்னா அது உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு, அவ்வளவுதான்.
இந்த உலகத்தை எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்குவோமா? இன்றைக்கு இந்த உலகம் எப்படி இருக்கு? ஒரு எண்ணிலடங்கா வளர்ச்சிகள். ஆரம்ப காலத்துல அப்படிதான் இருந்திருக்குமா? கிடையாது. இன்னைக்கு எவ்வளவு அட்வான்ஸ்டா இருக்கு. டெக்னாலஜியை எடுத்துக்கொள்ளுங்களேன், எவ்வளவு அட்வான்ஸ்டா வளர்ந்துருச்சு பாருங்க. இன்னைக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெ இன்டெலிஜென்சி அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் உலகத்தையே ஆள போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் அது ஆள ஆரம்பிச்சிருச்சுன்னே சொல்லலாம். எல்லா ஃபீல்டுக்குள்ளாரையும் அது பூந்துருச்சு. இதெல்லாம் என்ன கண்டுபிடி கண்டுபிடிப்புகள் தான். சயின்ஸை எடுத்துக்கிட்ட வரைக்கும் வேறு ஒரு கிரகத்துக்கு போகிறது, அதற்கான ஒரு ராக்கெட்டை கண்டுபிடிப்பது எல்லாம் ஒரு பத்தாயிரம் இருபதனாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அவன் மனிதன் வந்து அவனுக்கு அப்படின்னா என்னன்னு தெரியுமா? இன்றைக்கி நம்ம ஈஸியாக எல்லாரும் வந்து ஹேண்டில் பண்ணுறோமே இந்த மொபைல் ஃபோன், இதை எடுத்துக்கோங்க. இந்த டெக்னாலஜி, இந்த வளர்ச்சி எல்லாம் எப்படி அப்படின்னா ஒவ்வொரு மனுஷனுடைய சிந்தனை, அதுக்கப்புறம் அவன் எடுத்த தொடர் முயற்சிகளின் பலனால தான், அந்த தொடர் முயற்சி அதனால் கண்ட பலன் தான் இன்னைக்கு உலகத்துல இவ்வளோ பெரிய முன்னேற்றம். ஒரு பகுதியில ஒரு மனுஷங்க முன்னேற்ற பாதையில போய்கிட்டே இருக்காங்க. மேலும் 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 கண்டுபிடிப்புகள் அது எதுன்னு வளர்ந்துக்கிட்டே போய்கிட்டே இருக்காங்க. தன்னையும் வளர்த்து கொள்கிறாங்க. ஒரு பகுதியில் இருக்கிற மனிதர்கள் அதை அனுபவிக்க மட்டும் செஞ்சுக்கிட்டு அதை அப்படியே உட்கார்ந்து இருப்பது என்பது அவர்களுக்கு தான் நஷ்டம். ஸோ நம்மளுக்கு அதுக்காக எல்லாரும் எல்லாமும் ஆகிவிடுமா ஆகிவிட முடியுமா என்றால் அது முடியாது. ஆனால் நம்ம நம்ம லைஃப்பை செட்டில் பண்ணிக்கிறதுக்கு நம்மளுக்கு என்னோட சந்தோஷத்துக்குன்னு சில விஷயங்கள் இருக்கும். அது நம்மளுக்கு அவ்வளோ சீக்கிரமாக கிடைக்காது. அதுக்காக நம்ம போராட்டங்களை மேற்கொள்வோம் இல்லையா? அதுதான் முயற்சி. ஏதோ ஒரு ஆசைக்காகவோ ஏதோ ஒரு நீடு தேவைக்காகவோ. ஸோ அப்போ அந்த முயற்சி தொடர் முயற்சியாக இருந்தால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். கிடைக்காதுன்னு ஏன் நம்பணும்? முயற்சி போகக்கூடிய பாதை கொஞ்சம் கடினமாக இருக்குது அப்படின்னா கிடைக்காது அப்படின்னு ஏன் நம்பணும்? அது கண்டிப்பாக அவ்வளவு கஷ்டம் இருந்து கிடைக்குது அப்படின்னா அது அவ்வளோ சிறப்புக்குரியது. ஆதி காலத்தில் இருந்தான மனுஷன் அவன் என்ன பண்ணா, அவன் வந்து விலங்குகளும் மனுஷங்களும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி ஒரே இடத்துல வசிக்கிற மாதிரி தான். அப்போல்லாம் வந்து ஆதி காலத்து மனுஷனை நினச்சி பாருங்க, இப்போல்லாம் இப்போ போட்டிருக்கிற மாதிரி ரோடு ஹைவேஸ் அப்படியெல்லாம் இருக்காது இல்லையா? ஸோ ஒவ்வொரு நில ஒவ்வொரு நிலப்பரப்பில் காடுகள் ம மரங்கள் நிறைஞ்சு இருக்கும், இல்லை வெற்றிடமாக இருக்கும். அங்கே மனுஷனும் இருப்பான், விலங்குகளும் இருக்கும் கொஞ்சம் தூரத்தில். ஸோ அது வந்து அட்டாக் பண்ணும். அப்போ அதுக்கிட்டேருந்து பாதுகாத்துக்கிறதுக்காக, இல்லை இந்த மனுஷனுக்கு உணவு தேவைப்படுது, அப்போ அதை அடித்து அதை வேட்டையாடி அவன் சமைச்சு சாப்பிடணும். அதுக்காக இந்த மாதிரி ரீசனுக்காக மனுஷன் என்ன பண்ணான், ஆயுதங்களை கண்டுபிடிச்சான். தொடர்ந்து அதை வந்து தொடர்ந்து ஒரு முயற்சி பண்ணி அவன் கண்டுபிடிச்சது தான் ஆயுதங்கள்.
இதுதான் இப்படித்தான் ஒன்று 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 வளர்ச்சி. முயற்சி எடுக்காமல் இருந்தால் நம்ம ஆதி காலத்து மனிதர்களாகவே இன்றைக்குமே இருந்திருப்போம். மனிதனுடைய தொடரா தொடர் முயற்சிகள் தான் இன்றைக்கு இந்த உலகம் வந்து இவ்வளோ பெரிய ஒரு முன்னேற்றத்தை கண்டிருக்கிறது என்று சொன்னால் இதுக்கு யாராவது ஒருத்தர் வந்து மாற்று கருத்து சொல்ல முடியுமா? கிடையாது. யாருமே எந்த முயற்சியும் எடுக்கலை அப்படின்னா எல்லாரும் இன்றைக்கு வரைக்கும் ஒரு ஆதி காலத்து மனிதராக தான் இருந்திருப்போம். இறுதியாக என்ன சொல்லணும் அப்படின்னா, இன்னமும் இந்த உலகம் வந்து வளர்ச்சியை கண்டுட்டு தான் போக போகுது. இன்னும் நிறைய என்னென்ன புதிய புதிய கண்டுபிடி கண்டுபிடிப்புகளை யார் யார் கண்டுபிடிக்க போறா, யார் யார் களத்தில் இறங்க போறா, யாருக்கெல்லாம் வெற்றி கிடைக்க போகுது நம்மளால தீர்மானமாக சொல்ல முடியாது. ஆனால் கண்டிப்பாக இன்னமும் உலகம் வந்து முன்னேற்றத்தின் பாதையில் செல்லத்தான் போகிறது. எல்லாம் அந்த மனுஷங்களோட தொடர் முயற்சியால தான் கிடைக்கிது. ஸோ அப்போ எல்லாருக்கும் கிடைக்குது அப்படிங்கும் போது நம்ம எடுத்த முயற்சியை நாம் ஏன் பாதியிலேயே விடணும்? யாராவது பாதியிலே விடணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருந்தால் தயவு செய்து அதை வந்து ஸ்டாப் பண்ணிக்கோங்க, மேற்கொண்டு பயணப்படுங்கள். அதாவது முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்து விடும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது முயற்சி எடுக்கும் பொழுது கண்டிப்பாக அதுக்கு வெற்றி கிடைக்கும். அது எந்த முயற்சியுமே எடுக்கலை அப்படின்னா நம்ம அதே இடத்துல தான் இருந்துகிட்டு இருப்போம், அதே பிளேஸ்ல தான் நம்ம இருப்போம். அது வந்து இல்லாமை, அந்த இடத்துல ஒரு இல்லாமை கண்டுவிடும். இது வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உண்மையான வார்த்தை. அந்த முயற்சி அப்படிங்கும் போது அது ஒரு முயற்சி அப்படின்னு நினைக்காதீங்க. தொடர் முயற்சிகளாக இருக்கும் பட்சத்தில் எதிர்பார்க்கிற ஒரு வெற்றியை விட மிகவும் சிறப்பான ஒரு வெற்றிகள் வந்து கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். இதை ஒரு பெரிய மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்டு தயவு செஞ்சு எந்த ஒரு விஷயத்திலையும் அதாவது பின்வாங்கிடாதீங்க. நம்மளுக்கு ஒன்று பயனளிக்கக்கூடியது என்று தானே ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பிக்கிறோம். ஸோ அப்போ அதில் வந்து பின்வாங்கி போக வேண்டாம். வெற்றி ஒன்றும் ரொம்ப தூரத்தில் இல்லை. நாம் ஒன்று ஆசைப்படுறோம்னா நம்ம ஆசைப்படக்கூடிய விஷயம் நமக்காகவும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு. வெற்றி வந்து நம்மளோட அருகாமையில் இருக்குது. நம்ம ஆல்மோஸ்ட் பல கஷ்டங்களை கடந்து அதை ரீச் பண்ணிட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி போனால் கண்டிப்பாக நம்ம இலக்கை நம்ம அடைஞ்சு விடலாம். அந்த தன்னம்பிக்கையை வளர்த்து கொண்டு பயணப்படணும். இப்போது ஒரு ஒவ்வொரு பெரிய விஷயங்களையும் சாதிப்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்மளோட கனவுகளை லட்சியங்களை இதெல்லாம் சாதிப்பது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். சில பேருக்கு வந்து வாழ்க்கையே ஒரு மிகப்பெரிய போராட்டமாக அமைஞ்சு விடும். இந்த லைஃப்பை வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக, ஒரு அமைதியாக, ஒரு நிம்மதியாக, சந்தோஷமாக வாழ்கிறதுங்கிறது பல பேருக்கு சில பல காரணங்களால் வாழ்க்கையே வந்து ஒரு பெரும் போராட்ட களமாக ஆகிவிடும். அப்போது நிறைய பிரச்சனைகள் அவர்களை சூழ்ந்து இருக்கும். அப்போ அதிலிருந்து வெளியே வருவதற்காக நிறைய விஷயங்களை மேற்கொண்டு இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய மனிதர்கள் கண்டிப்பாக உங்க முயற்சியை தொடருங்க. உங்களுக்கான நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை காத்துட்டு தான் இருக்கு. முயற்சிகளை விட்டுட்டா அதே கஷ்டத்துல நம்ம நிலைத்து நின்று விடுவோம். அதே கஷ்டத்துல யாரும் நிலைச்சு இருக்க வேண்டாம். பிரச்சனைக்குரிய மனிதர்கள் பெரிய பிரச்சனைகளோட சூழப்பட்டிருக்கீங்க, நிறைய கஷ்டங்களோட சூழப்பட்டிருக்கீங்க.
அதிலிருந்து வெளிவருவதற்கான வழியை தேடி நீங்கள் பயணப்படுறீங்க, அதுக்காக நிறைய முயற்சி எடுக்கிறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கான அந்த ரிலீஃப் வந்து உங்களுக்கு அந்த கஷ்டத்துல இருந்து மீள்வதற்கான அதுதான் உங்களுடைய மாபெரும் வெற்றி. அது வந்து அருகாமையில தான் இருக்குது. தயவு செஞ்சு பாதியில நிறுத்த வேண்டாம். உலகத்துல எவ்வளோ பேர் போராடி வெற்றி கண்டிருக்காங்க, எக்கச்சக்கமான பேர். நம்மளுக்கு தெரிஞ்சது சில, தெரியாமல் எத்தனையோ பேர் வெற்றி கண்டிருக்காங்க. எந்த முயற்சியிலையும் தயவு செஞ்சு பாதியிலே நிறுத்த வேண்டாம். நிம்மதியை தேடியது உங்கள் பயணமா இருந்தா உங்களுக்கான பீஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை உங்களை தேடிட்டு உக்காந்துருக்கு. வெற்றியை தேடி போனீங்க அப்படின்னா ஏதோ ஒன்றில் சாதிக்க, நீங்கள் சாதிப்பதற்கான, உங்களுக்கு கிடைப்பதற்கான அந்த கப்பு மெடல் எல்லாம் உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஸோ எதை நல்லதை உங்களுக்கு பயன் அளிக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை, உங்கள் வாழ்க்கையை நிம்மதியாக சந்தோஷமாக மாற்றக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை நோக்கி நீங்கள் பயணப்படுறீங்க. உங்களுடைய உங்களுக்கு அது கிடைச்சா உங்களுக்கு ஒரு ரொம்ப பீஸ்ஃபுல்லான லைஃப், உங்களுடைய கஷ்டமெல்லாம் தீர்ந்து போயிடும். உங்களுடைய கனவுகள் மெய்ப்பட போ போகணும் அப்படின்னாக்கா சில சிரமங்கள் நீங்கள் அதை கடந்து தான் போகணும். ஸோ தயவு செஞ்சு எதையுமே யாருமே வந்து பாதியிலேயே நிறுத்தாதீங்க. வெற்றி, நமக்கான வெற்றி ஒன்றும் வெகு தூரத்துல எல்லாம் இல்லை, ஆல்மோஸ்ட் நம்ம கடந்து வந்துட்டோம் அப்படிங்கிற நம்பிக்கையில் பயணப்படுங்க. சீக்கிரமாக நம்ம உங்களுக்கான வெற்றி வந்து சேரும். எல்லாரும் ஏதோ ஒன்றை நோக்கி தான் பயணப்பட்டுக்கிட்டே இருக்கோம். நம்மளுக்கான வெற்றியை நோக்கி ஆல்மோஸ்ட் நம்ம வந்துட்டோங்கிறத நம்ம என்ன பண்ணணும், மனசுக்குள்ளே ஏற்றிக்கணும். ரொம்ப தூரத்தில் இல்லை வெற்றி, ரொம்ப அருகாமையில் வந்துட்டீங்க. இன்னும் சீக்கிரத்தில் ஒரு மிக பெரும் வெற்றி உங்களுக்கு, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சந்தோஷமான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு முயற்சியிலையும் பாதியிலேயே நிறுத்தாதீங்க. நீங்கள் எதிர்பார்க்குறீங்க ஒரு விஷயத்த, அந்த விஷயம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அனைவருக்கும் ஆல் the best, வாழ்த்துக்கள். எதையும் பாதியில் நிறுத்த வேணாம், தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. நீங்கள் எதிர்பார்க்கறத விட மாபெரும் வெற்றி காத்துட்டு இருக்கு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதுக்கு முன்னாடி ஒன்று மறந்துடாதீங்க, யாராவது என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன நினைக்கிறீங்களோ தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.